வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் கடகத்துக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் என்ன கிடைச்சிது, என்ன கிடைக்கல அப்படிங்கிறத பார்க்கலாம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் கடகத்துக்கு ஒரு ரெண்டு வருஷமாகவே பார்த்தீங்கன்னா அஷ்டமச்சனி போயிட்டு இருந்தது. கடகத்தோட மூணாம் வீட்டில் கேதுவும் ஒன்பதாம் வீட்டில் ராகுவும் இருக்கக்கூடிய அமைப்பு இருந்தது. கடகத்தோட பதினோராம் வீட்டில் குரு இருக்கக்கூடிய அமைப்பு இருந்தது. ஸோ இந்த அமைப்பு அப்படிங்கிறது அஷ்டமச்சனியில் ஏற்பட்ட தாக்கத்தை தாங்கக்கூடிய சக்திகளை கொடுத்தது. அஷ்டமச்சனியில் நான் வாங்கின அடி கொஞ்சம் நஞ்ச அடியா அப்படிங்கிற அளவுக்கு தான் இருந்தது. ஆனாலும் அந்த கடகத்தோட பதினோராம் வீட்டில் இருந்த குரு கடகத்தோட மூணாம் வீடு, ஐந்தாம் வீடு, ஏழாம் வீடுகளை பார்த்தனால ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு ஒரு உதவி கிடச்சி அதை சமாளித்து வந்துட்டுருக்கீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எதிர்பார்த்த நிறைய விஷயங்கள் தடைப்பட்டு தடைப்பட்டு நடந்தது. நிறைய விஷயங்கள் நடக்கவே இல்லை. குழந்தை பாக்கியத்துக்கு எதிர்பார்த்தேன், குழந்தை பாக்கியம் கிடைக்கல. ஒரு வேலைக்கு ப்ரொமோஷன் எதிர்பார்த்தேன், கிடைக்கல. வெளிநாட்டில் போய் படிக்கலாம் அல்லது வேலைக்கு போகலான்னு பார்த்தேன், நடக்கலை. இந்த மாதிரியான நிறைய இடர்பாடுகளை இந்த அஷ்டமச்சனி உங்களுக்கு கொடுத்தாலுமே கூட டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல உங்களுக்கு சில சேஞ்சஸ் இருக்குது. சரி, இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் என்ன பண்ண போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல மார்ச் முப்பத்தொன்று வரல ஒரு பகுதியாகவும் ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலேருந்து இன்னொரு பகுதியாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா மார்ச் முப்பத்தொன்னோட அஷ்டமச்சனி முடியுது. அடுத்தது ஏப்ரல் ஒன்றில் சனி பயிற்சி ஆகுது. மே பத்தொம்போதாம் தேதி ஒரு பயிற்சி இருக்குது, மே பதினஞ்சாம் தேதி ஒரு பயிற்சி இருக்குது. அப்படி என்ன பயிற்சி? ராகுகேது பயிற்சி, குரு பயிற்சி இருக்குது. ஸோ இந்த காரணங்கள்னால கடகத்துக்கு ஒரு பெரிய சேஞ்ச் ஓவர் இருக்க போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் மார்ச் முப்பத்தொன்னோட அஷ்டமச்சனியோட தாக்குதல்கள் ஃபுல்லாக குறைஞ்சி அஷ்டமச்சனி போகும்பொழுது உங்களுக்கு ஏதாவது கொடுக்குன்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல, அந்த ஒரு செட்டில்மெண்ட்டை, மினிமம் செட்டில்மெண்ட்டை கொடுக்கும். இந்த பயிற்சிகள்லாம் ஆனதுக்கப்புறம் கடகத்தோட ரெண்டாம் வீட்டில் கேதுவும், எட்டாம் வீட்டில் ராகுவும், ஒன்பதாம் வீட்டில் சனியும், பன்னெண்டாம் வீட்டில் குருவும் இருக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். ஸோ இதனால் என்ன சேஞ்ச் ஓவர் இருக்குது அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பு நான் சொல்கிறேன். கடகத்தோட பன்னெண்டாம் வீட்டில் குரு இருந்து ஆறாம் வீட்டை நேரடியாக பார்க்குறனால தொழில் ரீதியான வளர்ச்சி இருக்கும். தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு எப்படி இருக்குன்னா, கடன் வாங்கி அந்த தொழிலை விருத்தி பண்ணுவீங்க. இப்போ நீங்கள் ஒரு ஒர்க்கிங் பர்சனாக இருக்கீங்க, நீங்கள் வந்து வேலைக்கு போயிட்டுருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு கரியர் ரிலேட்டடான ஒரு ப்ரொமோஷனோ ஒரு இன்க்ரிமெண்ட்டோ அல்லது ஒரு வேலை மாற்றமோ உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா ஆறாம் வீட்டை குரு பார்க்குறனால ஆறாம் வீடு வேலையை குறிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறனால நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீடித்த வருமானத்தை தரக்கூடிய வேலையை குறிக்கக்கூடிய வீடு ஆறாம் வீடு. பத்தாம் வீடுங்கிறது வேலையோடு கலந்த தொழிலை குறிக்கக்கூடிய வீடு பத்தாம் வீடு. ஸோ ஆறாம் வீட்டை குரு பார்க்கறனால வேலை ரீதியான மாற்றம் உண்டு. குரு பன்னெண்டாம் வீட்டில் இருக்கனால, நீர் ராசி அதிபதியாக இருக்கனால உங்களுக்கு ஃபாரின் போகக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிக்காக நீங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா அந்த ஆப்பர்ச்சுனிட்டியும் உங்களுக்கு கிடைக்கும். எப்போது? ஏப்ரலுக்கு அப்புறம். அதே போல் நான் ஒரு வீடு கட்டணும்னு நினச்சிட்ருக்கேன், ஒரு கார் வாங்கணும்னு நினச்சிட்ருக்கேன், ஒரு சுப செலவு பண்ணலான்னு நினைக்கிறேன், ஒரு லேண்ட் வாங்கலாம்னு நினைக்கிறேன், ஒரு ஜுவல்ஸ் வாங்கலாம்னு நினைக்கிறேன், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மேக்கு அப்புறம் உங்களுக்கு நடக்கும். குரு பயிற்சி ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு நடக்கும்.
அதே போல் பிஸ்னஸில் இருக்கவங்க மட்டும் தன்னோட அளவுக்கு மீறின கடன் வாங்காமல் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. அடுத்தது ரெண்டில் கேது, எட்டில் ராகு. சரி, இந்த ப்ரொமோஷன் வேலையில் கிடைக்கும்னு சொன்னேன். அது நீங்கள் ஆல்ரெடி இருக்கிற இடத்துல கிடைக்காது. ஒன்று ட்ரான்ஸ்ஃபர் மூலிமா கிடைக்கும், அல்லது கொஞ்சம் அலைச்சலோடு கலந்த ப்ரொமோஷனாக இருக்கும். அதுதான் உண்மை. ஏன்னா ரெண்டு எட்டு அச்சில் ராகு கேதுக்கள் வரனால கொஞ்சம் அலைச்சல் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு இருந்தே தீரணும். அடுத்தது உங்களோட குடும்பத்தோட ஒட்டுமொத்த பொருளாதாரம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உயரும். ஆனால் உங்களால் சேமிக்க முடியாது. ஏன்னா ரெண்டு எட்டு அச்சில் ராகு கேதுக்கள் இருக்கனால உங்களால் சேமிக்கக்கூடிய அமைப்பு குறைவாக இருக்கும். பன்னெண்டில் குரு வேறு, அடுத்தடுத்து செலவுகள், அங்கே சீர் செய்யணும், இங்கே விசேஷம், இங்கே லேண்டு வாங்கணும், இங்கே ஜுவல்ஸு, பையன் படிக்கிறான், பொண்ணு படிக்கிறாங்க, வெளிநாடு போகணும், இந்த மாதிரி எல்லாமே கைக்கு வர மாதிரி வரும். ஆனால் உங்களால் சேவிங்ஸ் அப்படிங்கிற விஷயத்த பண்ண முடியாது. இதுக்கு முன்னாடி காலகட்டத்தில் நீங்கள் சேமித்து வச்சுருந்தா வச்சு செலவு பண்ணிட்டீங்க. கொஞ்சம் என் கையிருப்பு கொஞ்சோண்டு இருந்தது, அதை வச்சு நான் சமாளிச்சிட்டேன் அப்படிங்கிற அமைப்பு இருந்தது. ஆனால் இப்போது உங்களுக்கு கையிருப்பு இல்லை, ஆனால் பணம் வரும். அதை சேமிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப வாய்ப்பு குறைவு. அடுத்தது கடகத்தோட ஒன்பதாம் வீட்டில் சனி. இதனால் என்ன ஆக போகுது? இப்போது இதுக்கு முன்னாடி அஷ்டம சனியில் நீங்கள் நிறைய கடன் வாங்கியிருப்பீங்க, நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க, நிறைய எதிரிகள் உங்களுக்கு உருவாகியிருப்பாங்க, உங்களை எதிர்க்கிறதுக்கு நிறைய பேர் ரெடியாக இருந்திருப்பாங்க, எதிர்த்தும் இருப்பாங்க. ஸோ இந்த ஒன்பதாம் வீட்டில் வரக்கூடிய சனி அவங்க எல்லாத்துக்குமே ரிவெஞ்ச் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதாவது உங்களோட மதிப்புக்கும் மரியாதைக்கும் அந்தஸ்துக்கும் பங்க விளை வச்ச அஷ்டம சனி உங்களோட மதிப்பு மரியாதையை திருப்பி தர முயற்சி பண்ணும். அதுக்கான முயற்சிகளை நீங்கள் எடுப்பீங்க. கடவுள் நம்பிக்கை அதிகமாகும், ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ளுவீங்க, நிறைய ஃபேமிலி ட்ரிப்பு பிளான் பண்ணி போயிட்டு வருவீங்க. அதே போல் இல்லாதவங்களுக்கு உதவி பண்ணணும், கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் இயற்கையாகவே கடகத்துக்கு இருக்குது. ஆனால் அந்த சனி பயிற்சிக்கு அப்புறம் இன்னும் அதிகமாகும். நிறைய பேர்த்துக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க, உங்களால் நாலு பேர் நல்லாயிருக்கும்னு நினைப்பீங்க, அதுக்கான உதவிகளையும் நீங்கள் செய்வீங்க. ஏன்னா ஒன்பதில் சனி இருக்குது அப்படின்னாலே அந்த இடத்துல இறக்க குணம் வந்துடும். இதில் ஒரே ஒரு ட்ராபேக் என்னென்னா, உங்களுக்கு தந்தை இருக்கார் அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கும் தந்தைக்கும் நடுவில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய அமைப்புகளை இந்த சனி உருவாக்கும். உங்களுக்கு சகோதரர் இருக்கார் அப்படிங்கிற பட்சத்தில் சகோதரரோ சகோதரியோ, maybe elder sis younger sister or younger brother இருக்கக்கூடிய பட்சத்தில் கண்டிப்பாக அவங்களுக்கும் உங்களுக்கும் நடுவில் ரிலேஷன்ஷிப்பில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய தன்மைகளை ஏற்படுத்தும். ஸோ சனியோட டிரான்சிஷனால் இருக்கக்கூடிய ப்ளஸ் ஒரு பகுதியை நான் சொல்லிட்டேன், மைனஸும் ஒரு பகுதி சொல்லிட்டேன். ஸோ ஓவராலாக சொல்லணும்னா கடகத்துக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஏழரை சனியில் இருந்த தாக்கத்தை தாண்டி வெளியே வந்து கொஞ்சம் மூச்சு விடுற மாதிரி இருக்கும். அதே போல் நிறைய சுப செலவுகள் பண்ணக்கூடிய அமைப்புகள் இருக்கும். அறுபத்தஞ்சி சதவீதம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு கடகத்துக்கு நல்லாயிருக்கும். முப்பத்தஞ்சு சதவீதம் கொஞ்சம் எதிர்மறையான பலன்கள் இருக்கும்.
இதற்கான காரணம் ராகு கேதுக்களோட பொசிஷன் சுமாராக தான் இருக்குது. குரு கடகத்தோட பன்னெண்டாம் வீட்டில் இருக்கார். ஸோ இந்த ரீசன்னால் அறுபத்தஞ்சி சதவீத நன்மைகள் கிடைக்கும். உங்களோட ஜனன ஜாதகப்படி யோக தசாபுத்திகள் நடக்கும் பொழுது இது கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். அவயோக தசைகள் நடக்கும் பொழுது இது உங்களை ரொம்ப வாழ்க்கையில் கீழே போகாமல் பார்த்துக்கும், ஒரு கை தூக்கி மேலே விடக்கூடிய அமைப்பாக இருக்கும். கோச்சாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு முப்பது சதவீத பலனையும், ஜனன ஜாதகப்படி தசாபுத்திகள் எழுபது சதவீதம் உங்களுக்கு உண்மையான பலனையும் ரிஃப்ளெக்ட் பண்ணும். மீண்டும் அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you so much.